வணக்கம் ஜோதிட நண்பர்களே ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம் ராசி நட்சத்திரம் இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்கு இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் டிராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம் இதுக்கு பேர் தான் விதி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோடய குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம் இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைன்னாலும் சரி ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம் ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பூசம் பூச நட்சத்திரக்காரங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வதுங்கிறது அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும் அப்புறம் கலை சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான ஆர்வங்கள் கண்டிப்பாகவே இருக்கும் அப்புறம் இந்த பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம் நிறைய பேர் அரசியல்வாதியாக இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது அரசியல் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க சீக்கிரத்திலே கற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லலாம் அப்புறம் இவங்களை தேடி கண்டிப்பாக உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம் அதாவது ஒரு விஷயம் தேவைப்படும் போது இவங்களோட குடும்ப நபர்களாகட்டும் இல்லை நண்பர்களாகட்டும் இவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க இது வந்து இவங்க வாழ்க்கை முழுவதுமே தொடரக்கு வாய்ப்புகள் இருக்குது இவங்களும் பார்த்திங்கன்னா நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க அதே போல் மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் போதும் பார்த்திங்கன்னா இவங்க போய் இறங்கி போய் கண்டிப்பாக அவங்களுக்கும் உதவியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள அதிக ஈடுபாடு இருக்கும்னு சொல்லலாம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இவங்க பார்த்திங்கன்னா ஒரு பதவிங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும் இவங்க பார்த்திங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா அதிகமான தனிமையை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அந்த தனிமையில் ஒரு சந்தோஷங்கிறது இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா புத்தி கூர்மை ரொம்பவுமே அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம் ரொம்பவுமே திறமைசாலியாக இருந்துக்கிட்டு வருவாங்க இவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா தான் ஃப்ரீடமாக இருக்கணுங்கிறது அதிக விருப்பங்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும் இவங்க ரொம்பவுமே பொறுமைசாலைகள்னு சொல்லலாம் அது இவங்க முழுவதுமே அப்படி சொல்லிட முடியாது ஏன்னா சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்பீடாக செஞ்சுக்கிட்டு வருவாங்க கோபம் அடிக்கடி ரொம்பவுமே வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது ஆனால் சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பொறுமையாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தருமன் வழியை பின்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தைரியம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் எதுக்காகவும் யாருக்காகவும் இவங்க பயந்துக்கவே மாட்டாங்க இவங்க எந்த ஒரு பிரச்சனையை வந்தாலும் சரி அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியமே இவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையை பார்க்காம அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை நோக்கி டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இவங்க சில டைம் எல்லாம் ஒரு சித்தர் போல வாழணும் அப்படிங்கிற ஆசையும் இவங்களுக்கு அடிக்கடி வரும் அதாவது எல்லா விஷயமே குடும்பமாகட்டும் இல்லை நண்பர்களாகட்டும் இல்லை பணம் சார்ந்த விஷயங்கள் பொருளாதாரம் சார் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஒரு மன நிம்மதியாக இருந்தால் போதும் அப்படின்னு இவங்களுக்கு அடிக்கடி சிந்தனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும் இவங்க பார்த்திங்கன்னா மற்றவங்கள ஏற்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் பேச்சு சாதுரியும் அதிகம் உள்ள நபர்களாக இருப்பாங்க எல்லா விஷயத்தையுமே தான் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லைன்னா எல்லா விஷயத்துலையும் இருக்கிற சின்ன சின்ன பேசிக்ஸை வச்சு இவங்க கண்டிப்பாகவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க இவங்களோட கடுமையான உழைப்புனால இவங்க வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாகவே சிறப்பு அடைஞ்சிருவாங்கன்னு இவங்க சொல்லலாம் இவங்க ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி இவங்களோட கடுமையான உழைப்புனால பொருளாதாரத்தில் ரொம்பவே சிறந்த மனிதராக இவங்க வந்தே தீருவாங்க மற்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இவங்க போய் வந்து சுலபமாக ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்களாக இவங்க திகழ்வாங்க இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்கள மன்னிக்கிற குணமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் மற்றவங்க தப்பே செஞ்சாலும் சரி ஒரு மன்னிப்புன்னு கேட்டுட்டாங்கன்னா இவங்க கண்டிப்பாகவே மன்னிச்சிருவாங்க இவங்க எப்போவுமே தர்ம வழியை பின்பற்றணும்னு எண்ணம் இருக்கும் அதனால தப்பான செயல் ஈடுபாடுங்கிறது இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறதுலேயும் ரொம்பவுமே சிறந்த மனிதராக இந்த பூச நட்சத்திரக்காரங்க எப்போவுமே இருந்துக்கிட்டு வருவாங்க இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோபம் வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்களோட சுய கௌரவத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையின் வந்துட்டா இவங்களோட மறு உருவத்தை கண்டிப்பாக அங்கே பார்க்கக்கூடிய நிலைமை ஏற்படும் இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு இந்த பூசண நட்சத்திரக்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களாக இவங்க வாழ்க்கை முழுவதும் எப்பவுமே மறக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம் அவங்களுக்கு நன்றி மிக்க நபர்களாக இவங்க எப்பவுமே திகழ்ந்துட்டு வருவாங்க அப்புறம் முன்னோர்களின் வழிபாட்டு முறையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருவாங்க பாரம்பரியத்தை எப்பவுமே காப்பாற்றணுங்கிற எண்ணம் கிட்ட அதிகமாகவே இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்குது இவங்க மனதளவில் பார்த்திங்கன்னா யாருக்குமே தீங்கு செய்யவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்கு கற்பனை திறன் ரொம்பவுமே அதிகமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இவங்க என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் கேம் சார்ந்த விஷயங்கள் அப்படி இல்லைன்னா கலைத்துறையில் சினிமா நடிகர்களாக இருக்கிறக்கெல்லாம் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் எழுத்து துறையில் கண்டிப்பாக இருப்பாங்க நியூஸ் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாகவே ஈடுபடுவாங்க இது சார்ந்த எல்லாம் கண்டிப்பாக அமைப்புங்கிறது இந்த போஷண நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா இந்த பூசண நட்சத்திரக்கான அதிகப்படியான கஷ்டங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு வருவாங்க சொல்லலாம் ஆனால் இது வயது ஆகும்போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கண்டிப்பாகவே கொடுக்கும் அதாவது கஷ்டப்பட்டதுக்கான கூலிங்கிறது இவங்களோட முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கண்டிப்பாகவே கிடைக்கும் இவங்களுக்கு சொத்துக்கள் அமைப்புங்கிறது உறுதியாக உண்டுன்னு சொல்லலாம் இவங்களோட கடுமையான உழைப்புனால சொத்து அமைப்பு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு சிறப்பாக அமையறக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இவங்க இருக்கும் ஏரியாலே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சிறந்த மனிதராக மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க மதிப்பு மரியாதையோட இருந்துகிட்டு வருவாங்க இவங்களுக்கு தன் அடக்கமும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும் மற்றவங்களுக்கு முன்னாடி பில்டப் எல்லாம் கண்டிப்பாகவே இவங்க கொடுக்க மாட்டாங்க அமைதியாக இவங்களோட வாழ்க்கை பயணங்கிறது இருந்துகிட்டு இருக்கும் இவங்களுக்கு குடும்ப அமைப்புங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருந்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்களோட வாழ்க்கை துணை அமைப்புங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் அவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா இவங்க உண்மையான அன்பை காட்டிக்கிட்டே வருவாங்க அப்புறம் இவங்களோட குழந்தை அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாகவே சிறப்பாக இருக்குது குழந்தைகள்னால அதிகப்படியான லாபங்கள் பதவிகள் அப்படி இல்லைன்னா மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாகவே ஏற்படும் இவங்க கிட்ட கிடைச்ச விஷயத்த மட்டும் மற்றவங்க கிட்டே வந்து இவங்க எப்பவுமே பகிர்ந்துக்குவாங்கன்னு சொல்லலாம் அதாவது ஒரு விஷயம் கிடைக்கும்போது இவங்க மட்டும் அதை வச்சுக்கவே மாட்டாங்க மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கணும்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க சுயநலங்கிறது கண்டிப்பாக இவங்க பெரிதளவுக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம் மற்றவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் தான் இந்த போச நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் உதவியை எப்பவுமே மறக்கவே மாட்டாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்களுக்கு உதவி போது தான் இவங்களுக்கு மன சந்தோஷங்கிறது அதிகமாகவே கிடச்சிக்கிட்டு வரும் இவங்க வாழ்க்கை முழுவதுமே அதனால் மற்றவங்களுக்கு இவங்க எப்போவுமே உதவியாக இருந்துக்கிட்டு வருவாங்க அதுவும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் மற்றவங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருந்துகிட்டு வருவாங்க இதனால் பார்த்திங்கன்னா பெரிய பதவி உயர்வுங்கிறது இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இவங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கைங்கிறது பிடிக்கும்னு சொல்லலாம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பசிங்கிறது பொறுக்க முடியாத சூழ்நிலை கண்டிப்பாக இருந்துக்கிட்டே வரும் முக்கியமாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே மற்றவங்களுக்கு மரியாதையை கொடுத்துக்கிட்டு வருவாங்க முக்கியமாக பெரியவங்க கிட்டே ரொம்பவுமே மரியாதை கொடுக்க நபர்களாக இந்த மோச நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே சிறப்பாக திகழ்வாங்க இவங்க ஃபேஸிலேயே பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மனதளவில் ஒரு கஷ்டங்கிறது இவங்களுக்கு ஏற்படும் இருந்தாலும் வெளியில் ஒரு புன்னகையோட தான் காணப்படுவாங்க இந்த பூசண நட்சத்திரக்காரங்க தன்னோட கஷ்டத்தை எல்லாத்துக்கிட்டேயும் ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க ஆனால் சந்தோஷத்தை எல்லாத்துக்கிட்டே ஷேர் பண்ணக்கூடிய நல்ல மனம் படைத்தவங்களாக இந்த பூசண நட்சத்திரக்காரங்க எப்போவுமே இருப்பாங்க இடையே பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நபர்களாக கண்டிப்பாகவே இவங்க இருப்பாங்க ரொம்பவுமே நல்லவங்கன்னு சொல்லலாம் இவங்க வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சில டைமில் ரொம்பவுமே யோசனை ரொம்பவுமே அதிகமாகவே செய்வாங்கன்னு சொல்லலாம் தனிமை விரும்பியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது தனிமையில் போய் உட்காந்துட்டு அதிகப்படியான யோசனைகள் சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையை தொலைக்கிற அளவுக்கு கூட யோசனை சிந்தனை தனிமையாக இருந்து செய்யக்கூடிய நபர்களாக இந்த பூச நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க பூச நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருந்துக்கிட்டு வருவாங்க ஆரோக்கிய திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் பேரும் புகழும் மிக்க நபர்களாக இருப்பாங்க இவங்க இருக்கும் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய மனிதராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க குடும்ப நபர்களே இருந்து சற்று விலகி இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட விலகி விலகிக்கூடிய இருக்கிற அமைப்பு இவங்களுக்கு இருக்கு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டு துறையில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா வெற்றிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் மற்றவங்களாம் மதிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருந்தாலும் சரி மற்றவங்ககிட்ட எப்படி ஒரு வேலையை வாங்கணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும் இவங்க பார்த்திங்கன்னா தர்ம வழியை பின்பற்றணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது நேர்மை வழியை தான் பின்பற்றணும்னு நினைப்பாங்க இது பார்த்திங்கன்னா இவங்க மட்டும் கிடையாது இவங்கள சுற்றி இருக்கிறவங்களையும் இது ஃபாலோ பண்ணணும்னு இவங்க நினைப்பாங்க வாழ்க்கை தனியை கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அன்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க குழந்தைகள் கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரியமாக இவங்க இறந்துக்கிட்டு வருவாங்க விரும்பக்கூடிய உணவை மட்டும் உண்ணக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க இவங்க பார்த்திங்கன்னா அடிக்கடி கண்டிப்பாகவே கோவம் இவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும் அதனால பார்த்திங்கன்னா ஹீட்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது பூச நட்சத்திரத்தில் ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே புத்தி சாதுரியம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே தான் நேர்மையாக நடந்துக்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது மற்றவங்களுக்கு உதவுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் குடும்ப நபர்கள்கிட்ட ரொம்பவுமே சிறப்பாக நடந்து கொள்வாங்க வாழ்க்கை துணை ரொம்பவுமே அன்பு காட்டிகிட்டு வருவாங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள ரொம்பவுமே சிறந்த மனிதராக வந்துடுவாங்கன்னு சொல்லலாம் அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க வயதில் மூத்தவங்க கிட்ட பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அன்பாகவும் ம மரியாதையாகவும் இவங்க நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களோட அப்பா அம்மா கிட்ட ரொம்பவுமே மரியாதையாக இவங்க நடந்து கொள்வாங்க மற்றவங்களுக்கு உதவுறங்கிற குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் மற்றவங்கள மன்னிக்கிற குணமும் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் இவங்க ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அதில் எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து பேக் அடிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் இப்போ பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள அதிகமாக ஈடுபட மாட்டாங்கன்னு சொல்லலாம் எப்போவுமே ஒரு டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது ஏதாச்சும் ஒரு புதிய விஷயக்கிட்ட கற்றுக்கணுங்கிற எண்ணம் தான் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் பூச நட்சத்திரம் மோதாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இவங்க எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் இப்படி புகழை அடையக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குது இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா புகழை தான் ரொம்பவுமே விரும்புவாங்கன்னு சொல்லலாம் சுக உபோகங்களை அதிக விரும்பக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்குது கஷ்டத்தை கண்டு இவங்க எப்பவுமே பயந்துக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம் சுற்றி இவங்க கிட்ட நண்பர்கள் கூட்டம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும்னு சொல்லலாம் அப்புறம் கூட்டு குடும்பம் தான் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும் எல்லாத்துக்கிட்டையுமே உண்மையான அன்பை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க ஆடை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க இயற்கையின் மீது அதிக அன்புங்கிறது இவங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க இயற்கையை பார்த்திங்கன்னா ரசிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது இவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஈடுபடுவாங்கன்னு சொல்லலாம் பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இவங்களும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க மற்றவங்களுக்கு உதவும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கு ட்ராவல்ஸாக அந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடு இருக்குன்னு சொல்லலாம் இல்லைன்னா வண்டி வாகனத்து மீது ரொம்பவுமே அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க இவங்க எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் சரி அதையே ஸ்பீடாக செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க அதே போல் இவங்க ஒரு வேலையை தொடங்கிட்டாங்கன்னா அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு இருக்குது அதில் வெற்றி பெறாமல் அந்த விஷயத்துலேருந்து இவங்க எப்போவுமே பின்வாங்க மாட்டாங்க ஒரு வேலை வாங்கினாலும் கூட இவங்க அந்த விஷயத்தை பற்றி எப்பவுமே சிந்தனைகள் இவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க அடிக்கடி இவங்களுக்கு கோபங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும் இது வந்து இவங்க வாழ்க்கை முழுவதுமே தொடரும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக ஈடு முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் அப்புறம் எந்த ஒரு பிரச்சனையை பார்த்தாலும் இவங்க பயப்பட மாட்டாங்க அதுக்குண்டான சொல்யூஷனை நோக்கி ட்ராவல் பண்ணுவாங்க இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு அன்பை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க முக்கியமாக இவங்களுக்கு தனிமைங்கிறது கொஞ்சம் பிடிக்காதுன்னு கூட சொல்லலாம் எல்லாத்துக்கூடையும் கலந்து வாழணுங்கிறத இவங்களுக்கு எண்ணமாக இருந்துக்கிட்டு வரும் உறவுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சுகத்துக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க இவங்களுக்கு அதிகப்படியான பேச்சு திறனுங்கிறது கண்டிப்பாகவே இருக்கு அந்த பேச்சு திறனால் நிறைய விஷயங்களை சாதிச்சு கொள்ற அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்க வாழ்க்கையில அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைன்னாலும் சரி ஆனா நான் சொன்ன விஷயங்களுக்குள்ள தான் உங்களோட லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்